ஆம்பளை பசங்களாக இருக்கட்டும், பொம்பளை பசங்களாக இருக்கட்டும், வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வெளிநாட்டில் போனார்ல தளபதி, போனதால சில கம்பெனிகளாம் ஒப்பந்தம் பண்ணி வந்துட்டு வேலை வந்து கொடுத்துக்கிட்டு ரெடி பண்ணுறாரு.
வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த இந்தியா ஃபுல்லாகவே முக்கால்வாசி பசங்க படிச்சுட்ட பசங்க தான் வேலை இல்லாமல் இருக்காங்க.
இப்போ நானே பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎட் எம்ஃபில் முடிச்சுட்டு நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேங்க. வேலைவாய்ப்பு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லும்போது அதிக பேர்லாம் சொல்ல முடியாது.
ரிசர்வ் வங்கி பண்ண ஒரு ஆய்வுல வந்து இந்திய அளவுல தமிழ்நாடு தான் வேலை வாய்ப்பு அதிகமா கொடுத்த மாநிலம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த ஆய்வறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆய்வு சொல்லலாம். வேலைவாய்ப்பு வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குன்னு சொல்ல முடியும். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நானே பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎட் எம்ஃபில் முடிச்சுட்டு நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேங்க. நான் எம்ஏ பிஎட் எம்ஃபில் 2013லேயே டெட்டு பாஸ் பண்ணி வெயிட்டேஜில் வெளியே வந்து இன்னும் வேலைவாய்ப்பு அற்று தான் இருக்கிறேன். இப்போ என்னையும் எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம் நீங்கள். அதனால் வேலைவாய்ப்பு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லும்போது அதிக பேர்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில கம்பெனியோ சில இதாக பண்ணியிருக்கலாம். சில
அதான் ரிசர்வ் வங்கி வந்து இப்ப கொடுத்திருக்க அறிக்கை என்னன்னா, இந்த குறிப்பிட்ட ஆண்டுகளில தமிழ்நாடு முதலிடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இங்க வந்திருக்கு, வேலை வாய்ப்பு அதிகமா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஈர்ப்பு இருக்க சார். கார்பரேட் கம்பெனிக்கு வர வச்சு அது மூலியமாக அவங்க தான் லாபம் பார்க்குறாங்க சார். தொழிலாளியே பாதிக்கப்பட நாம் வந்து இளைஞர்கள் வேலை வாய்ப்புன்னெலாம் சொல்ல முடியாது. இருக்கிறத இதில் சுரண்டிட்டு அவங்க நாட்டில் தான் போயிட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களே தவிர நம்மக்கிட்ட என்ன மூலதனத்தை மக்களுடைய மூலதனத்தை இழுத்துடுறாங்க. மக்களுடைய சக்தி இழுத்து அந்த நாடு தான் பயன்படுத்துகிறாங்க. அதை நாமளே செஞ்சுட்டு போகலாமே ஆச்சுங்களா? ஒருத்தர்கிட்ட பொருளை வாங்கி நாம் செஞ்சு அவங்களுக்கு அடுத்து கொடுத்து நாமளே செஞ்சுட்டு போனால் அந்த லாபம் இன்வெஸ்ட்மெண்ட் நாம இடைத்தரகர் இல்லாமல் போகல அப்படின்னும் போது எங்கே சார் வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க? எதுக்கு புரியல எனக்கு
ஆனா இப்ப இளைஞர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதோ இல்ல வந்து ஒரு தனியார் வேலைகள் கூட கிடைக்காம ரொம்ப அவதிப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் பொதுவாக சொல்கிறேன், நான் எம்ஏ பிஎட் எம்ஃபில் முடிச்சிருக்கிறதால சொல்கிறேன். பள்ளிக்கல்வித்துறையில் 3 ஆண்டு காலம் இன்னும் ஒரு ஆசிரியர் பணி கூட நிரப்பப்படலை. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் 1000 1500 நிரப்புறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் பட்டதாரி ஆசிரியரில் இந்த போன வருஷமே அமைச்சர் என்ன சொல்கிறாரு, 15 லட்சம் மாணவர்கள் பள்ளியில் சேர்ந்துருக்கான்றாங்க. வருஷம் வருஷம் 15 லட்சம் சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆசிரியர்கள் வந்து வீட்டுக்கு ரிசர்வ் இப்போ ரிட்டையர்மெண்ட் போயிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த இடையெல்லாம் எங்கே போச்சு? ஏன் எங்களை பற்றி நிரப்பலை? நாங்கள் ஒரு 30,000 ஆசிரியர்கள் இருந்து இருக்கிறோங்க, பணியிடம் கொடுக்கல. நாங்கள் 3 ஆண்டுகளாக போராடுறோங்க. எத்தனை போராட்டம்? ஒரு 50 போராட்டம் முன்னெடுத்துருக்குங்க. டிபிஐ உலகத்தில் 7 நாள் போராட்டம் இருந்து லாஸ்ட்டில் அடித்து துரத்திட்டாங்க. இப்போ 2 மாதத்துக்கு முன்னே கூட போய் போராட்டம் பண்ணுறாங்க வள்ளுவர் கோட்டத்தில், அனுமதி கொடுக்கல. அது போல இருக்கிற திரும்ப கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி எங்களை தாம்பரத்தில் விட்டு போகிறாங்க. இங்கே ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு இல்லாதான் இருக்குது. உண்மையாக சொல்ல பள்ளிகள் நீத்து போச்சு, ஒன்றுமே இல்லை. இந்த 3 ஆண்டுகள் எத்தனை மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க? ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா நீங்கள் சொல்லுங்கள்? பட்டதாரி ஆசிரியரில் செகண்ட் கிரேட் டீச்சரும் கொடுக்கல. அப்போ எங்கே சார் பள்ளி கல்வித்தரம் எங்கே போயிட்டுருக்கு? மாணவர்கள் எதிர்காலம் எங்கே போய்? உங்களுடைய குறிக்கோள் என்ன? அரசாங்க பள்ளி வந்து தனியாருக்கு மயமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க, அது இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஆசிரியர்கள் நிரப்பப்படல. அப்போ மாணவர்கள் எதிர்காலம் எப்படி சார் இருக்குது? இந்தியாவை தரமான இந்தியாவை வளர்ச்சி எப்படி சார் உருவாக்க முடியும்? அடிப்படையிலே அவங்கள வந்து வெட்டிட்டாக்கா எப்படி சார் முன்னேற முடியும்?
ரிட்டையர்ட் ஆகிட்டு போறவங்க வந்து அதை ரீப்ளேஸ் பண்றது கிடையாது.
சார் ரீப்ளேஸ்மெண்ட் ஒன்றுமே இல்லை. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் அமைச்சரே சொல்லுவார், இந்த வருஷம் ஆண்டுகள் 15 லட்சம் மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க அரசு பள்ளியில். அரசு பள்ளியில் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளி வந்து இது வந்து என்ன சொல்கிறது, கட்டமைப்பு நல்லா இருக்குது, இது பெருமைன்னு அடையாளம்னு கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள், 3 வருஷத்தில் ஒரு பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை சொல்லுங்கள். சொல்லட்டுங்களா? நான் இது காமிக்கட்டுங்களா? இந்த இது போய் ஆர்டிஎல் போட்டு கேட்டுக்கலாமா? எத்தனை பட்டதாரி ஆசிரியர் நியமிச்சிருக்கீங்க 3 வருஷத்தில்? எப்படி நீங்கள் சொல்லலாம்? இதை எப்படி சார் வேலை வாய்ப்பு இருக்குது? மக்களுக்கு அடிப்படையான குடிநீர், சுகாதாரம், கழிப்பிடம் இதெல்லாம் செஞ்சுட்டு அடுத்து ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக போகணும். பசங்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணாதே இளைஞர்கள் வேலைவாய்ப்பு கொடுத்தன்றீங்க. யாருக்கு? கார்பரேட் கம்பெனி கொடுத்துருக்காங்க.
அதான் இப்ப தனியார் தான் இதை சொல்றாங்க.
தனியார் தான் தொடங்குறாங்க சார். இப்போ நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் ஏன் சார் ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு தொழிற்சாலை உருவாக்குங்க. அதில் நாங்கள ஒரு கண் இல்லாதவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கொடுங்க. புரியுதுங்களா? நான் வந்து ஏதோ ஒரு தொழில் செஞ்சுக்குவேன். நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன். எல்லா உடல் ஊனமுற்றவங்களுக்கும் அதில் வேலை வாய்ப்பு உண்டு. சக்தி மசாலா செய்கிறான் சார், அவன் எப்படி சார் செய்கிறான்? உங்களுக்கு ஏன் சார் போச்சு அந்த இது?
தனியார் செய்யறது அரசு செய்யலாங்கிறீங்க.
அரசு செய்யலாம். ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு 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 ஃபேக்ட்ரியை உருவாக்கி நிறைய இருக்குது சார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய இது தனியாக இப்போ நான் பேச வேண்டியது நிறைய இருக்குது. நான் பேசினா 1 மணி நேரம் பேசுவேன். ஏன்னா இந்த சமுதாயத்தை வந்து கட்டமைக்கிறது மாணவர்கள் தான். அந்த மாணவர்கள் எதிர்காலம் இன்றைக்கி கேள்விக்குறியாக தான் சார் இருக்குது. ஒரு ஒருமே ஒரு ஒரு மாணவர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுக்கு என்ன சொன்னேன், கீழ் மட்டத்தில் பசங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல சுகாதாரமாக அடிப்படையாக கொண்டு வரணும். யார் அவன் படித்து முடித்த உடனே வேலைவாய்ப்பு கொடுக்கணும். நான் 15 வருஷம் சார் நம்ம டபுள் டிகிரி பண்ணி வேலைவாய்ப்பு இல்லாமல் நீங்கள் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்போ என்னவே ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் பல பேர் இருக்காங்க. எங்கள் ஊர்லேயே பல பசங்க இன்றைக்கும் டிகிரி எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு கொத்தனாராகவும் தண்ணி கேனை போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்களுடைய உழைப்பில் எங்கே சார் போயிட்டுருக்கு? வேஸ்ட்டாக தானே போயிட்டுருக்கு. அது நல்ல முறையில் இந்தியாவுக்காக கொண்டு வந்தால் இன்னும் விவேகானந்தர் சொல்லார், இன்னும் 10 இளைஞர் கொடுக்க இந்தியாவை மாற்றி காமிக்கிறேன்றாரு. எங்கே சார் நீங்கள் லட்சக்கணக்கான இளைஞர்களை எங்கே மாற்றி காமிக்கல? நீங்கள் அவனுடைய வாழ்க்கை குறைஞ்சிட்டு தானே போகுது, வாழ்க்கை தரம் உயர்ந்து இல்லையே, தேஞ்சிட்டு தானே போகுது. எங்கே சார் இந்தியா வல்லரசாகும்? அப்துல் கலாம் எப்போ சார் கனவா நம்மள நிறைவேறும்?
வேலை வாய்ப்பு வந்து 70-80% வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். வெளிநாட்டு போனார், அமெரிக்கா வெளிநாட்டில் போனார்ல தளபதி, போனதால் சில கம்பெனிகள்லாம் ஒப்பந்தம் பண்ணி வந்துக்கிட்டு வேலை வந்து கொடுத்துக்கிட்டு ரெடி பண்ணுறாரு எல்லாம்.
ஆனா இன்னுமே இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 2 ஆண்டு போச்சுன்னா ஒரு 50% வேலை கிடைக்கும். இப்போ சூழ்நிலைக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ஆனா அரசு வேலை வாய்ப்புகள்லாம் வந்து இன்னுமே பணிலாம் நியமனம் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இருக்கு.
எந்த இதில்
எந்த இதனால டிரான்ஸ்போர்ட்னாலும் சரி, ஹாஸ்பிட்டல்னாலும் சரி, பாதி பேர் வெளியே
இப்போ கூட டிரான்ஸ்போர்ட் 500 பேர் எடுத்துருக்காங்க. ஒரு 500 பேர் எடுத்துருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் எடுத்துருக்காங்க.
அப்புறம் இதை விட இபியில் எடுக்கிறாங்க, இங்கே இப்போ டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறாங்க. எடுக்கிறது எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் எடுக்க முடியும். ஒரே முட்டாலும் எடுக்க முடியாதுல்ல, மக்கள் சேவை உள்ளது.
இப்போ இந்தியாவிலே முதல் மாநிலம் வேலை வாய்ப்புகள்ல தமிழ்நாடு தான் சொல்லி ரிசர்வ் வங்கி நடத்திய ஒரு ஆய்வுல தெரியுமா?
இப்போ ஆய்வில் சொல்கிறாங்க. முதலமைச்சர் ரெண்டாவது இடம் வாய்ப்பு இருக்குது. இந்தியாவிலேயே வந்து ரெண்டாவது இடம் வேலை வாய்ப்புலையோ மக்களுக்கு ஒரு பாதுகாப்போ லேடிஸுக்கு பாதுகாப்போ ஓரளவுக்கு ரெண்டாவது இடம் வந்திருக்கு.
வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த இந்தியா ஃபுல்லாகவே, தமிழ்நாடு ஃபுல்லாக வேலை இல்லாமல் தான் இருக்காங்க. நான் பார்க்குற வரைக்கும் எந்த பசங்களை கேட்டாலும் வேலை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன் எனக்கு படிச்சுட்டு தான் முக்கால்வாசி வேலை இல்லாமல் இருக்காங்கப்பா.
எது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? படிச்சுட்டு வேலை
முக்கால்வாசி பசங்க படிச்சுட்ட பசங்க தான் வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலை இல்லாத கைத்தொழில் பண்ணுறவங்க கூட பரவாயில்ல இப்போதைக்கு. ஆனால் படித்தவங்களுக்கும் வேலை இல்லை.
எதனால இல்லைன்னு நினைக்கிறீங்க? இப்ப திறமை பற்றாக்குறையா இல்லை வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியலையே, அது எனக்கு தெரியலையே.
வேலை வாய்ப்பு இருக்கானா?
இல்லையே, வேலை தான் இல்லைங்கிறாங்களே. அக்ரிமெண்ட்டு போடுறான்றாங்க, ஒரு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறாங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க.
பணம் அரசாங்கம் வந்து இப்போ 3 வருஷத்துல வெளியே இருந்து நிறைய நிறுவனங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்காக வேலை வாய்ப்பெல்லாம் உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்றாங்க.
உருவாக்கி தரோம் தான் சொல்கிறாங்க, ஆனால் இல்லைன்னு தானே சொல்கிறாங்க. வேலை இல்லைன்னு தானே சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், வேலை கொடுத்தா பரவாயில்ல.
இப்ப அரசு நிறைய துறையெல்லாம் இருக்கு, இப்போ போக்குவரத்து துறை, மருத்துவத்துறையெல்லாம் இருக்கு.
இப்போ
அதெல்லாம் இன்னுமே ஆள் வந்து இப்ப ரிட்டையர் ஆன அளவுக்கு எடுக்க மாட்டாங்கன்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் இப்போ அது என்ன சொல்கிறாங்கன்னா, தனியாரில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. எங்கே கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்டில் கொடுக்குறாங்க.
கான்ட்ராக்டா
கான்ட்ராக்டில் வேலை செய்கிற இப்போ எங்கள் பசங்களே ஒரு நாளைக்கு டிரைவர் வேலைக்கு போனால் 1500 ரூபாய் தராங்க. அது கூட காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சொல்கிறாங்க. அது ஏன் அந்த கவர்மெண்ட்டு தானே எடுத்து நடத்தணும், அதே தனியார் கொடுக்குறாங்க.
டைமிங் ஜாஸ்தியா இருக்கு,
ஆமாம், ஜாஸ்தியாக தான் இருக்குது. காலையில் 5 மணிக்கு போகிறாங்களாம், நைட்டு 11 மணிக்கு தான் விட்றேன்றாங்க. அது எப்படி? அது சம்பளம் 1500 தான் தராங்கப்பா.
அது சம்பளம் உங்களுக்கு கரெக்டா இருக்கா?
அவங்களுக்கு மட்டும் 8 மணி நேரம் வேலை கொடுக்குறாங்கல்ல, அதே இவங்களுக்கு மட்டும் தனியாரில் எடுத்து இந்த மாதிரி தராங்க.
நேரம் அதிகமா இருக்கு, சம்பளம் குறைவா இருக்கா?
ஆமாம் ஆமாம், குறைவாக இருக்குது. ஆமாம், கவர்மெண்ட்டு தான் சொல்கிறாங்க, ஆனால் எங்கே அது நடத்துகிறாங்க? தனியாரில் விட்டுட்டோன்றாங்க.
இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா படித்து அது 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 ஆம்பளை பசங்களாக இருக்கட்டும் பொம்பளை பசங்களாக இருக்கட்டும், வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சுச்சுவேஷன் வேறு இப்போ மாறிக்கிட்டே வருது, நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு வருது உலகம். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை, அப்படி போய்கிட்டு இருக்குது. இப்போ எங்களுக்கே ஹோட்டலில் வேலை செய்கிறோம், ஒரு நாளைக்கு 150 ரூபா தராங்க, 12 ஹவர் டியூட்டி வாங்குறாங்க, 4500 ரூபாய்க்கு.
நேரம் அதிகமா வேலை வாங்கிறாங்க.
ஆமாம், அது நாங்கள் ஏதோ எங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டத்துக்கு இப்போ நாங்கள் போய் செய்கிறோம். அது மாதிரி இப்போ வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு இன்னும் வரலையே. மூன்றா
இளைஞர்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அதுதான்ப்பா, அதை கிடைக்க மாட்டேங்குதே. இளைஞர்களுக்கு தான் இப்போ படித்து முடித்து ஏதோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் விற்று படிக்க வைக்கிறாங்க. படித்தா ஒரு வேலை எங்கே போய் கேட்டாலும் கஷ்டம்தான். இப்போ வேலை படித்தவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். இப்போ எங்களை படிக்காதவங்க கூட இப்போ எங்களுக்கு ஏதோ ஒரு 150 ரூபா டெய்லியும் கொடுக்குறாங்க, 4500 ரூபா வருது. அதை வச்சு ஏதோ அங்கே வயசானவங்க நாங்கள் காலத்தை ஓட்டிக்கிறோம். நம்ம வீட்டில் குடும்பத்தில் பசங்க இருக்குது கொள்ளுது இருந்தாலே என் பிள்ளைங்கள என்னை பார்க்கறது கிடையாது. என் கை இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சி நான் சாப்பிட்றேன். இளைஞருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் இந்த உலகத்துலேயே. இப்போ ரொம்ப கம்மி ஆகிடுச்சு, கம்மி இன்னமும் கம்மி ஆகிட்டு தான் இருக்குது. எப்போ பாரு எங்கே பாரு கோட்டரு கடை குடியும் குடியுமா இது தான்ப்பா இருக்குது. இன்னும் மெயினாக கோட்டரு கடையை கம்மி பண்ணுங்க, பிராந்தி கடையை கம்மி பண்ணுனா கொஞ்சம் இது.
பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கா சென்னை?
ஏன் ஐயோ ஐயோ இப்போ தான் பாதுகாப்பாக எங்கே இருக்குது? ரோட்டில் போய்கிட்டே இருந்தாவா கழுத்தில் சைனா பிடிச்சி ஆற்றுட்டு ஓடிடுறாங்களா, இல்லைன்னா பேக்கை ஒரு பக்கம் மாட்டு போனால் பேக்கை பிடிச்சி இழுத்துட்டு ஓடிடுறாங்க. இப்போ அப்படி தான் நடக்குது, தலைகீழாக மாறிடுச்சு. இப்போ பொதுவாக உலகம் என்ன நடக்குதுன்னா படித்தவங்களுக்கு வேலை கிடையாதுங்க எங்கேயுமே. சரி,
இல்ல இப்ப பெண்களுக்கு பாதுகாப்புக்கு யாரு வந்து
அது பாதுகாப்பே இல்லையா? பாதுகாப்பு வயசான கேள்வியாக இருந்தால் கூட தூக்கிட்டு போய் நாசம் பண்ணி குடிசோறு பண்ணிடுறாங்க, எங்கேனாவது கொண்டு போய் போட்டு இது பண்ணிடுறாங்க. இப்போ இருக்கிற காலம் அப்படி தான் இப்போ இருக்குது. வர வர ரொம்ப மோசமாகிட்டு இருக்குது.
பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு மேலே இருக்கிறது பார்க்க தான் அவங்க தான் ஒரு வழி பண்ணணும், நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் ஐயா. இருக்க இருக்க ரொம்ப இதுவாக போகுது. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, 1.5 வருஷமா 2 வருஷமா இருக்குது. பாதுகாப்பாக இல்லையா? போலீஸ்காரரை கூட ரொம்ப இப்போ பாதுகாப்பு இல்லை. ஊர் ஊருக்கு எங்கள் ஊரும் சரி, நான் கந்தஞ்சாவடியிலேருந்து தான் இங்கே வரேன் வேலைக்கு 150 ரூபா காசுக்கு. என்ன பண்ணுது, அதுவும் அங்கே கிடைக்கல. ஏன் வயசு அதிகமாக இருக்குதுன்னு வேலை தரமாட்டேன்றாங்க. அதை விட்டா வீட்டில் உக்காந்தா நம்ம செலவுக்கு அது யாரு தர்றது அப்படின்னு தான் அவ்வளோ தூரத்துலேருந்து தான் இங்கே ஓடியாரோம்.
பாதுகாப்பை மேம்படுத்தணும்.
முக்கியமாக பொம்பளைங்களுக்கு பயன்படுத்தணும், நல்லபடியாக வரணும். இது அடிப்படி அடிப்படி வசதி கிசதி எல்லாமே கம்மியாகிக்கிட்டே இருக்குது, அதிகம் இல்லை. இன்றைக்கி ரோடு போடுறாங்க, இன்றைக்கி ரோடு போட்டால் நைட்டு போட்டுடுறாங்க. வண்டியை விட்டு லாரியை விட்டு ஏற்றி விட்டுட்டு பள்ளத்தை போட்டு போயிடுறாங்க. அந்த மழை வந்துச்சுனாக்கா தண்ணி 3 அடி 4 அடி தண்ணி நிற்கிது. ஒரு குழந்தையே வந்தது உழுந்தது, என்ன ஆகுறது? அதை வந்து பகலில் வந்து செய்ய சொல்லுங்க. எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் நடக்குது. இப்போ அடிப்படை வசதி ஒன்றுமே கிடையாது. இப்போ ரொம்ப தாழ முடியாது இருக்குது இப்போ. அதே மாதிரி படித்த இளைஞருங்களுக்கு வந்து எல்லா பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கன்னா அது ஏன்டா இன்றைக்கி இருக்கிறோம் நாளைக்கு போயிடுறோம். இருக்க இருக்க இன்னும் வந்து காலம் நல்லா முன்னேற்றம் வரணும்.